வணக்கம். நடிகர் rajinikanth நேற்று மாலை அண்ணன் சீமானவர்கள் வந்து சந்தித்து பேசியிருக்காங்க. rajinikanthோட போயஸ் தோட்டத்து இல்லத்தெல்லாம் சந்திப்பு நிகழ்ந்திருக்கு. ஏறக்குறைய 2 மணி நேரத்துக்கு மேலே பேசியிருக்காங்க. இதில் நாட்டு நடப்பு குறித்து, சமூக அவலங்கள் குறித்து, திரைத்துறை குறித்து, அப்புறம் அரசியல் குறித்தும் எல்லாத்து குறித்தும் பேசியிருக்காங்க. ஒரு இயல்பான ஒரு சந்திப்பு தான், மரியாதை நிமித்தமான ஒரு சந்திப்பு தான். ஆனால் அந்த சந்திப்புக்கு வந்து அரசியல் உள்நோக்கம் கற்பிக்கப்படுது, சாயம் பூசப்படுது. அது மட்டுமல்லாது ஏகப்பட்ட பேர் இஷ்டத்துக்கு கற்பனைகளை, கட்டுக்கதைகளை கட்டவிழ்த்து விட்டு அவதூறு பரப்புகிறாங்க. அடிப்படையில் எதுக்காக அந்த சந்திப்பு அப்படின்னா, வேட்டையன் படம் ஒரு சிறப்பான ஒரு படம், வழக்கமான rajinikanth படமாக அந்த படம் இல்லை. அதில் வந்து என்கவுண்டர் கொலை வந்து தவறு அப்படின்னு பேசப்பட்டுச்சு. அந்த கருத்துக்காக அந்த படத்துக்கு அண்ணன் சீமானவர்கள் வந்து பாராட்டு தெரிவித்து ஒரு 3 பக்கத்துக்கு அறிக்கை கொடுத்துருந்தாங்க. அதில் நடித்தவங்களோட நடிப்பையும் பாராட்டியிருந்தாங்க. அந்த அறிக்கைக்கு பிறகு rajinikanth அவர்கள் வந்து அண்ணன் சீமானவர்களுக்கு தொடர்பு கொண்டு நன்றி தெரிவித்தாங்க. அதில் பரஸ்பரம் நலம் விசாரித்து கொண்டாங்க. இயல்பான ஒரு உரையாடலாக இருந்துச்சு. அப்போவே வந்து அண்ணனை சந்திக்கணும் அப்படின்னு rajinikanth விருப்பப்பட்டாங்க. அண்ணன் சீமானவர்களோட பிறந்த நாளான நவம்பர் 8 அன்னைக்கு சந்திக்க அவங்க நேரம் கேட்டாங்க. அண்ணனோட நேரம் வந்து அன்னைக்கு தம்பி தங்கைகள்லாம் வருவாங்க பார்க்கணுங்கிறதுனால இன்னைக்கு முடியாது என்பது போல், வேறு சூழலில் பார்க்கலாம் என்பது போல் அண்ணன் சொல்கிறாங்க. அப்போ இன்னொரு நாள் இது பண்ணுறப்ப அண்ணனுக்கும் சுற்றுப்பயணம் இருக்குது. அதே போல் rajinikanth அவர்களுக்கும் வந்து அவங்களுக்கும் படப்பிடிப்பு இருந்ததால் அது தள்ளி போச்சு. நேற்றைய தினம் அதற்கான வாய்ப்பு அமைஞ்சு அண்ணனே போய் நேரில் பார்த்து பேசிட்டு வந்தாங்க. ஏற்கனவே கமலஹாசன் அவர்கள் வந்து மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு கட்சி தொடங்குற வேலையில் அந்த சமயத்தில் அண்ணனுக்கு அழைச்சி நான் உங்களை சந்திக்கணும், எங்கே வரணும், அலுவலகத்துக்கா வீட்டுக்கா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் வேண்டாம், நானே உங்கள் இடத்துக்கு வர்றேன், நானே உங்களை வந்து பார்க்கறேன்னு சொல்லிட்டு அங்கே கமலஹாசனோட அலுவலகத்துக்கு போய் அவருக்கு கட்சி தொடங்குற அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு அண்ணன் வந்தாங்க. அது அண்ணனோட மாண்பு, அண்ணனோட பெருந்தன்மை. அந்த அடிப்படையில் இது வந்து ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு, இது வந்து ஒரு இயல்பான ஒரு சந்திப்பு தான். ஆனால் இவ்வளவு இதை பூதாகரப்படுத்தி எத்தனை எத்தனை அவதூறுகள் வந்து வீசப்படுதுன்னு நாம் பார்க்குறோம். திமுக வந்து ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டு நாணய வெளியீட்டு விழா நிகழ்வு நடத்தலாம், அது இங்கே அரசியல் நாகரிகமாக பார்க்கப்படும். மாறாக பாஜகவுக்கும் திமுகவுக்குமான நெருக்கமாக பார்க்கப்படாது. அதே போல வெங்கையா நாயுடுவை கூப்பிட்டு கருணாநிதியோட சிலையை திறக்கலாம், அதுவும் அரசியல் நாகரிகமாக பார்க்கப்படும். அப்போ திமுக காரங்க சங்கித்தனம் அப்படின்னு பேச மாட்டாங்க. அப்போ இன்னொரு உருட்டு வச்சிருக்காங்க, உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் அப்படின்னு. இப்படி இவங்க சந்திச்சா எந்த சந்திப்பும் வந்து சர்ச்சையாக மாறாது. அது குறித்தான அவதூறு இல்லாம பார்த்துக்குவாங்க. அதுக்கு அரசியல் நாகரிகம், அதுக்கு வந்து ஒரு பண்பாடு, இது வந்து மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்குமான உறவு அப்படின்னு நியாயம் கற்பிப்பாங்க. ஆனா naam tamilar கட்சியை பொறுத்த வரைக்கும் என்ன அவதூறு பரப்புரையை கிளப்பி விட்டு naam tamilar கட்சி வீழ்த்திடலாம்னு சொல்லிட்டு இந்த இத்து போன செத்து போன இந்த சங்கி, இந்த பாஜக பி டீம், இது போன்ற அவதூறுகள் தான் தொடர்ச்சியாக கலப்புறாங்க. இது சொல்லப்போனால் நடிகர் rajinikanth வந்து கட்சி தொடங்க முற்படுறாங்க. கட்சி தொடங்க முற்படுற வேளையில் 2017-18 காலகட்டம், அந்த காலகட்டத்தில் வீரியமாக எதிர்ப்பை முன்வைத்தது naam tamilar கட்சி தான். rajinikanth கூட அவங்க பேசுகிறப்ப கூட மேடையில் வந்து அன்புமணி ராமதாஸை நல்ல நிர்வாகி அப்படின்னு பேசுகிறாங்க, திருமாவை பற்றி பேசுகிறாங்க. அண்ணன் சீமானர்களை பேசுகிறப்ப seeman வந்து ஒரு போராளி, அவரோட கருத்துல கேட்டு நான் பிரமிச்சு போயிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அது அண்ணன் சீமானவர்கள் குறித்தான ரஜினிகாந்தோட மதிப்பீடாக இருந்துச்சு. அந்த சமயத்தில் அண்ணன் சீமானவர்கள் வந்து rajinikanth வந்து கட்சி தொடங்கக்கூடாது, தமிழர்களை வந்து அவர் ஆள முற்படக்கூடாது, அது தவறு, அதை ஏற்க முடியாது, அது தார்மீகம் அல்ல, அது அறம் அல்ல அப்படின்னு சொல்லி மிக கடுமையான எதிர்ப்புகளை வெளிப்படுத்தினாங்க. தனிப்பட்ட முறையில் ரஜினிகாந்துங்கிற திரைக்கலைஞரை தமிழ்நாட்டு மக்கள் கொண்டாடுவதற்கும் அவரை வந்து ஒரு திரைக்கலைஞராக போற்றுவதற்கும் நமக்கு சிக்கல் இல்லை. ஆனால் rajinikanth தமிழ்நாட்டை ஆள முற்படக்கூடாது, தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணும் அப்படின்னு மிக கடுமையான எதிர்ப்புகளை வந்து வச்சாங்க. அதே சமயத்தில் திமுக இது குறித்து வாய் திறந்ததா என்றால் வாய் திறக்கல. இங்கே யோசிச்சு பாருங்க, எம்ஜிஆருங்கிற ஒரு மலையாளி, எம்ஜிஆர் மலையாளி எல்லாருக்கும் தெரியும். ஆனால் வந்து அவர் திராவிட இயக்க பின்புலத்தில் வந்தவர், அண்ணா இசமின் கோட்பாடுன்னு சொன்னவர், திமுகவில் 20 ஆண்டு காலம் பயணித்தவர். இருந்த போதிலும் இவங்க சொன்ன திராவிடங்கிற கோட்பாட்டிலையும் எம்ஜிஆர் வருவார். அந்த எம்ஜிஆரை வந்து மலையாளின்னு சொல்லி மிக கடுமையாக மேடைகளில் பேசினது இதே திமுக. தமிழர் அல்லாதார் தமிழர் நிலத்துல வாலாட்டினால் அப்படின்னு சொல்லி மிக கடுமையாக பேசி, பாவேந்தர் பாரதிதாசனோட தமிழாய்ந்த தமிழன் தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும்ங்கிற கூற்றையெல்லாம் கருணாநிதி மேடைகளில் வந்து அன்னைக்கு எடுத்துரைச்சார். அப்படி எம்ஜிஆர் வந்து திராவிட இயக்க பின்புலத்தில் வந்தாலும் இந்த திராவிடங்கிற கோட்பாட்டுக்குள்ள எம்ஜிஆர் வருவார்னா கூட, அண்ணாயிசம் தான் என் கோட்பாடுன்னு அவர் சொன்னா கூட, அவர் திமுக 20 ஆண்டுகளாக பயணிச்சா கூட எம்ஜிஆரை மலையாளின்னு மிக கடுமையாக விமர்சிச்சாங்க. ஆனால் rajinikanth வந்தப்ப ரஜினிகாந்தை வந்து அவங்க விமர்சிக்கவே இல்லை, முற்றாக கடந்து போனாங்க. ஆனால் naam tamilar கட்சி மிக கடுமையான எதிர்வினைகளை கொடுத்து rajinikanth மண்ணை ஆளக்கூடாது அப்படின்னு சொன்னோம். அதே சமயத்தில் அவர் கட்சி தொடங்கலை அப்படின்னு சொல்லி பின்வாங்கினப்ப அவரை வரவேற்றோம், நீங்கள் உடல்நலத்தை பார்த்துக்குங்க, இன்னும் திரைப்படங்கள் நடிங்க அப்படின்னு நம்ம வாழ்த்தணும். அதில் நமக்கு முரண்பாடு முடிஞ்சு போச்சு. அதோட அவருக்கு நமக்குமான முரண்பாடு விலகிச்சு. அதுக்கு பிறகு ஒரு நல்ல திரைக்கலைஞராக நீங்கள் செயல்படுங்க அப்படின்னு நம்ம வாழ்த்தணும். அந்த அடிப்படையில் வந்து இப்போ நடிச்சு முடிச்ச அந்த வேட்டைங்கிற படம் வந்து சிறந்த படம். அந்த படம் முடித்த அண்ணன் சீமானவர்களை பேசுகிறப்ப கூட இது நல்ல படம், இதே போன்ற படங்களை நடிங்க அப்படின்னு சொல்லி rajinikanth அவர்கள்ட்ட வந்து பேசியிருக்காங்க. இதில் இவ்வளவுதான் செய்தி. இயல்பான ஒரு சந்திப்பு, எந்தவித லாப நட்ட கணக்கு இல்லாத, அரசியல் ஆதாயம் இல்லாத ஒரு சந்திப்பு. ஆனால் இந்த சந்திப்புக்கு இவ்வளவு உள்நோக்கங்கள், இவ்வளவு கருத்துருவாக்கங்கள்.
2021 அம்மையார் சசிகலா வந்து அண்ணன் சீமானவர்களை வந்து சந்திக்க விருப்பப்படுறாங்க. அப்பையும் போய் அண்ணன் சீமானவர்கள் வந்து சந்திக்கிறாங்க, உடல்நலம் விசாரிக்கிறாங்க, பேசுகிறாங்க. ஆனால் அந்த சமயத்தில் ஒரு கருத்துருவாக்கம், சொத்து குவிப்பு வழக்கில் வந்து தண்டனை குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட சசிகலாவை எப்படி போய் பார்க்கலாம், அப்போ இது எப்படி நியாயம் அப்படின்னு சொல்லி யார் போங்கனான்னு பார்த்தா திமுக. ஆனால் லாலு பிரசாத் யாதவ் அவர் யாரு? மாட்டு தீவன ஊழல் வழக்கில் தண்டனை பெற்றவர். அந்த லாலு பிரசாத் யாதவோட காலில் போய் தமிழ்நாட்டின் முதலமைச்சரான ஸ்டாலின் விழுந்தார். நீதிமன்றத்தால் தண்டனை குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட லாலு பிரசாத் யாதவ் காலில் எப்படி ஸ்டாலின் போய் விழலாம் அப்படின்னு யாரும் கேள்வி எழுப்பல. அதை பேசுபொருளாவே ஆக்கலை. 2019 திமுக கூட்டணியில் ஐயா வைகோ இருக்கிறாங்க. அவர் வந்து டெல்லி போய் அத்வானி காலில் குடும்பத்தோட விழுந்து வணங்குறார். அப்படி குடும்பத்தோட விழுந்து வணங்குறப்ப இந்துத்துவ கோட்பாட்டை ஏற்றுக்கொண்ட அத்வானி, அதுவும் பாபர் மஸ்ஜிதை இடிப்பதற்கான சூத்திரதாரி, குஜராத் படுகொலைக்கு முன்னின்றவர், அந்த அத்வானி காலில் போய் வாஜ்பாய் எப்படி, அந்த அத்வானி காலில் போய் வைகோ எப்படி கீழே விழலாம், குடும்பத்தோடு விழுந்து வணங்கலாம், இது பகுத்தறிவு தானா, இது தன்மானம் தானா, சுயமரியாதை தானா அப்படின்னு ஒருத்தர் கூட கேள்வி எழுப்பல. இன்னும் சொல்ல போனா அதையும் பேசுபொருளாவே ஆக்கல. ஆனா அண்ணன் சீமானவர்கள் வந்து சந்திச்சாலே அந்த சந்திப்புக்கு உள்நோக்கம் கற்பிச்சு அவதூறு பரப்படுது. ஏன்னா அண்ணன் சீமானவர்களோட நம்பகத்தன்மையை காலி பண்ணணும், மக்கள் naam tamilar கட்சி மேல வைத்திருக்கக்கூடிய அந்த நன்மதிப்பை காலி பண்ணணும். அதுக்கு இது போன்ற விஷயங்களை எடுத்துக்கிறாங்க. ரஜினிகாந்தோட அரசியல் வருகை முற்றாக எதிர்த்தோம், முழுமையாக எதிர்த்தோம். அரசியலை விட்டு நான் வரலை அப்படின்னு விலகிட்டாரு. அதுக்கு பிறகு ஒரு திரைக்கலைஞரா நம்ம போட்டுறோம், அது ஒரு பிரச்சனையும் இல்லை. இதுக்கு ஏன் இவ்வளவு உள்நோக்கம் கற்பிக்கணும்? பாஜகவோட பி டீம் எத்தனை காலம் சொல்லுவாங்க? பாஜகவை நான் திரும்ப திரும்ப பதிவு பண்றேன், இந்திய பெருநிலத்தை வளர்த்து விட்ட கட்சி திமுக தான். முதல் வாஜ்பாய் ஆட்சி 13 நாள்ல கவிழ்ந்து போகுது. அப்புறம் 13 மாசத்துல கவிழ்க்கப்படுது ஜெயலலிதா அம்மையாரால. 5 ஆண்டுகள் ஆட்சியை நிறைவு செய்ய முடியாம பாஜக தட்டு தடுமாறி கொண்டிருந்த வேளையில ரைட் பர்சன் ராங் பார்ட்டி அப்படின்னு சொல்லி அன்னைக்கு வாஜ்பாய் நியாயப்படுத்தி 5 ஆண்டு காலம் அதிகாரத்தை கொடுத்தது இந்த திமுக. முழுமையாக 5 ஆண்டு கால அதிகாரத்தை அனுபவித்தது திமுகவோட தயவுல தான். அப்படி அனுபவித்த காலத்துல தான் 2002 குஜராத்ல 3000க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய மக்கள் துள்ள துடிக்க படுகொலை செய்யப்பட்டாங்க. பில்கிஸ் பானு வந்து அன்னைக்கு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டது அந்த காலகட்டம் தான். அந்த படுகொலைக்கு பிறகும் கூட திமுக கூட்டணியை விட்டு விலகலை. இன்னும் சொல்ல போனா முரசொலி மாறன் இறக்கிற தருணம் வரைக்கும் அவர் இலாக்கா இல்லாத அமைச்சராக இருந்தார். ஓராண்டு காலம் கோமாவில் இருந்தார். அந்த முரசொலி மாறனுக்காக மத்திய அமைச்சரவையில, பாஜகவோட மத்திய அமைச்சரவையில 2004 வரைக்கும் தொடர்ந்தாங்க. இப்படி எல்லா சந்தர்ப்பவாதமும் பண்றாங்க. மோடி வந்த பிறகு என்ஐஏவை மக்களை விட ஆதரிச்சாங்க. ஜிஎஸ்டியை மாநிலங்களவையில் ஆதரிச்சாங்க. ராமர் கோயில் கட்டிக்கொள்ளலாம்ங்கிற தீர்ப்பை வரவேற்றாங்க இதே திமுக. இப்ப கடந்த காலத்துல கோபேக் மோடினவங்க இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே எல்லாத்துக்கும் மோடியை வந்து கூப்பிடுறாங்க. மருத்துவர்களை திறப்புக்கும் கூப்பிடுறாங்க, அப்புறம் விளையாட்டு போட்டி நடத்துறாங்களா கூப்பிடுறாங்க, எல்லாத்துக்கும் மோடியை கூப்பிட்டுக்கிறாங்க. மோடி வந்துட்டு போன பிறகு டெல்லி போயிட்டா மோடி போயிட்டாரு நன்றி சொல்ல போறேன்னு நன்றி சொல்ல கிளம்பி போறாரு ஐயா ஸ்டாலின். இப்படி பாஜகவோட இணக்கமான நெருக்கமான உறவு. நம்ம சில நாட்களுக்கு முன்பாக கூட ஒரு காணொலி போட்டோம். இந்தியா முழுக்க அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை அவங்க பண்ணதை பூரா பார்க்குறப்ப இங்கே கேரளா பினராயி விஜயன் அவர் மகள், அப்புறம் தெலுங்கானா சந்திரசேகர் ராவ் அவரோட மகள், அப்புறம் மம்தா பானர்ஜி அவரோட மருமகன், உத்தவ் தாக்கரே அவரோட மைத்துனர். இந்தியா முழுக்க மதிப்பிட்டா பாஜகவுக்கு எதிரான நிலையில் இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்கள் மேலையும் அல்லது அவங்க குடும்பத்தார் மேல உறவுக்காரங்க மேல வந்து அமலாக்கத்துறை வருமான வரித்துறை கை வச்சிருக்கு. இந்தியாவிலேயே வருமான வரித்துறை அமலாக்கத்துறை கை வைக்காத ஒரே குடும்பம் ஸ்டாலின் குடும்பம் தான். அப்படிப்பட்ட அப்பழுக்கற்ற ஊழல் கரைபடியாத குடும்பமா ஏன் கை வைக்கல? அந்த அளவுக்கு பாஜகவுக்கும் திமுகவுக்கும் இடையே ஒரு உறவு இருக்கு, பரஸ்பர புரிதல். இங்க வந்து பாசிச பாஜக ஒழியம்பாங்க, டெல்லிக்கு போனா ஸ்வீட் எனிமிஸும்பாங்க. இங்க வந்து மோடி வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வராம வஞ்சித்தாரும்பாங்க. ஆனா டெல்லியில போனா 12 மருத்துவக் கல்லூரிகளை வெள்ளித்தட்டில் வச்சு கொடுத்தவர் மோடிம்பாங்க. இங்க வந்து நிர்மலா சீதாராமனை பார்த்து உங்க அப்பா வீட்டு சொத்தா நிதியை கொடுக்க மாட்டியான்னு கேட்பாங்க. டெல்லியில பேரிடர் காலத்துல ஒரு நிதியமைச்சர் போய் வெள்ளத்தை பார்வைது பெரிய பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை திமுகவோட பார்லிமெண்ட் உறுப்பினர் TR Balu புகழ்ந்தார். இப்படி முரண்பாடுகள் திமுக பொறுத்த வரைக்கும் அவங்க இடது கையை பக்கம் லெப்ட்ல கை காட்டுவாங்க, ரைட்ல இண்டிகேட்டர் போடுவாங்க, ஸ்ட்ரைட்டா போடுவாங்க. அப்படி பாஜகவோட இணக்கமாக இருந்து நெருக்கமாக இருந்து அத்தனை வேலையும் செய்யுது. அதானி காட்டுப்பள்ளி துறைமுக விரிவாக்கம் தமிழ்நாட்டில் இருக்குது. அதானி வந்து கடந்த மாதம் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிருக்காரு. யாரை சந்திச்சு போனாரு? அதானி தமிழ்நாட்டில் 40,000 கோடியை முதலீடு பண்ணியிருக்காரு. அதையெல்லாம் திமுக அரசு எதுக்கு தான் ஆதரிக்குது? பாஜகவுக்கு ஆதரவான அனுகூலமான அத்தனை வேலையும் செய்யறது திமுக. செஞ்சுவிட்டு மற்ற எல்லாரையும் செஞ்சிங்க. அப்படி இந்த சந்திப்பை வச்சு அவங்க கதறாங்க, பதறாங்க. இன்னொரு பக்கம் குறுக்க மறுக்கா யார் வர்றான்னு பார்த்தா தவெக. இந்த அணில் தாவும்ல இதுக்கு இதுக்கும் அதுமாதிரி தாவி ஓடுறாங்க. எப்படியா இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவதற்கு அவதூறு பரப்புரைகள், எதிர்மறையான பரப்புரைகள், எதிர்மறையான கருத்துருவாக்குகள் தொடர்ச்சியாக செய்யப்படுது. ஆனால் இது போன்ற அவதூறு பரப்புரைகள் ஒரு நாளும் நாம் தமிழர் கட்சியை வீழ்த்த முடியாது. நாம் தமிழர் கட்சி அதிகாரத்தை நோக்கி ஏறியே தீரும்.